Hello friends, welcome to lifestyle with Mageshwari. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போனால், எங்கள் வீட்டில் நடந்த ரொம்பவே பிரம்மாண்டமாக ஃபேமிலியோட செமையை என்ஜாய் பண்ண ரிசப்ஷன் தான் இன்றைக்கி வீடியோவாக உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரிசப்ஷனுக்கு வீட்டிலேருந்து கிளம்பி போயிட்டுருக்கோம். காலையில் பத்தரை மணிக்கெல்லாம் இந்த ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. பத்து மணியில் பத்தரையிலேருந்து மூணு மணி வரைக்கும் அந்த டைமில் தான் எடப்பாடி அவர் வந்து வரத்தா சொல்லியிருந்தாங்க. அதனால் ஃபங்க்ஷன் வந்து காலையிலே வச்சாச்சு. ஃபேமிலியை சேர்ந்தவங்க ஒம்பது மணிக்கெல்லாம் மண்டபத்துக்குள்ளே ரீச் ஆகிடணும். ஃபேமிலி ஃபோட்டோஸ்லாம் எடுக்கணும். அதுக்கப்புறமா நிறைய பேர் வர ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா கட்சியில் இருக்கவங்க நிறைய பேர் வருவாங்கன்றதுனால ஃபோட்டோஸ் எடுக்க முடியாது, ஃபஸ்ட்லேயே எடுத்துலான்றதுக்காக ஒம்பது மணிக்கெல்லாம் ஃபேமிலியை சேர்ந்தவங்க எல்லாருமே வந்து மண்டபத்தில் ரீச் ஆகிட்டோம். மண்டபத்துக்குள்ளே ரீச் ஆகிறப்ப பார்த்துருப்பீங்க, அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கீழே ஸ்டேஜ் போட்டிருக்காங்க. விஜய் டிவிலேருந்து வராங்க. அந்த ப்ரோக்ராம் எல்லாமே கீழே நடக்கும். அதுக்காக ஸ்டேஜ் தனியாக அவங்களுக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. விஜய் டிவியில் பட்டிமன்றம் நடக்கும் இல்லைங்களா, அதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு பேர் வராங்க. அவங்களுக்காக கீழே ஸ்டேஜ் போட்டிருக்காங்க. அங்கே ப்ரோக்ராம் நடக்கும். ஸ்டேஜ் ஃபுல்லாகவே ரியல் பூவை வச்சு சூப்பராக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. ஸ்டேஜை எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்கன்றத அப்படியே பார்த்துட்டே வாங்க. ஃபேமிலி சேர்ந்தவங்க எல்லாருமே வந்ததுக்கப்புறமா அப்படியே ஃபோட்டோ எடுக்க ஆரம்பித்தாங்க. பொண்ணுக்கு ஃபோட்டோஷூட் நடந்துட்டு இருந்துச்சு. ரொம்பவே சூப்பராக அழகாக ரெடி பண்ணியிருந்தாங்க. மேக்கவர் யார் பார்த்தீங்கன்னா வெற்றி தான். இன்ஸ்டாலேயும் யூடியூப்லேயும் இருக்கார். நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவருடைய மேக்கவர் தான் செம்மையாக பண்ணியிருந்தாங்க. ஃபேமிலி சேர்ந்தவங்க எல்லாருமே ஒவ்வொருத்தங்களாக ரெடியாகி வந்ததுக்கப்புறமா ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுடைய என்ஜாய்மெண்ட் எல்லாமே அப்படியே பார்த்துட்டே வாங்க. இவங்க தான் வெற்றி. பொண்ணுக்கு அவ்வளோ அழகாக மேக்கப் பண்ணியிருந்தாங்க, பார்த்துருப்பீங்க. இவங்க இன்ஸ்டாலேயும் இருக்காங்க, யூடியூப்லேயும் இருக்காங்க. நிறைய பேருக்கு வெற்றியை தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்பவே சூப்பராக மேக்கப் பண்ணுவார். அவரை தான் நாங்கள் வந்து புக் பண்ணியிருந்தோம்.
எங்களுக்கு ஒரு மணி நேரம் தான் டைம் ஒதுக்கியிருந்தாங்க. நாங்கள் அந்த டைமில் செமையாக என்ஜாய் பண்ணியிருந்தோம். அந்த என்ஜாய்மெண்ட் எல்லாமே அப்படியே பார்த்துட்டு வாங்க. எங்கள் சின்ன மாமியை வச்சு அண்ணா ரெண்டு பேருமே வந்து டான்ஸ்லாம் ஆடிட்டு ஒரே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படியே பார்த்துட்டே வாங்க. நாங்கள் செம்மையாக என்ஜாய் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட்சியில் சேர்ந்தவங்க நிறைய பேர் வர ஆரம்பிச்சிருவாங்கன்றதுனால எங்களுக்கு ஒரு மணி நேரம் டைம் கொடுத்துருந்தாங்க நாங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்காக. ஃபங்க்ஷன் முடியறதுக்கே லேட் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாருமே டயர்டாகிடுவோன்றதுக்காக ஒரு மணி நேரம் ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்கு ஃபேமிலியோட செம்மையாக என்ஜாய் பண்ணுறதுக்கான டைம் கொடுத்துருந்தாங்க. விஜய் டிவியில் தான் புக் பண்ணியிருந்தாங்க. கலக்கப்போவது யார், அதுக்கப்புறம் சூப்பர் சிங்கர், பட்டிமன்றத்தில் பேசினவங்க, இவங்க எல்லாருமே சில பேரை வந்து புக் பண்ணி வர வச்சுருந்தாங்க. அவங்களுடைய ப்ரோக்ராம் எல்லாமே கீழே வந்து ஒரு தனியாக ஸ்டேஜ் போட்டு அங்கே நடந்துட்டு இருந்துச்சு. மேலே வந்து ஃபங்க்ஷன் நடக்குது. இப்போ பொண்ணு மாப்பிள்ளையும் welcome பண்ணுறதுக்காக welcome dance இருக்குன்றதுனால ஃபேமிலி எல்லாருமே கீழே இறங்கி வந்திருக்கோம். பொண்ணு மாப்பிள்ளையும் காரில் வந்து இறங்குற மாதிரி இறங்குன உடனே welcome dance பண்ணி அவங்கள மண்டபத்துக்குள்ளே கூட்டிகிட்டு போகிற மாதிரி சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அது எல்லாமே அப்படியே பார்த்துட்டே வாங்க.
பொண்ணு மாப்பிள்ளையும் welcome dance பண்ணி ஸ்டேஜுக்கு கூட்டிகிட்டு போனதுக்கப்புறமா இப்போ மாப்பிள்ளையும் அப்புறமா அத்தை பொண்ணு மாப்பிள்ளையோடைய அக்கா இவ சின்ன அக்கா எல்லாருமே சேர்ந்து டான்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இவ ரொம்பவே சூப்பராக டான்ஸ் பண்ணுவாள். ஃபேமிலியோட எல்லாருமே சேர்ந்து செமையாக டான்ஸ்லாம் பண்ணலான்னு நிறைய ஐடியாவில் இருந்தோம். ஆனால் அது பண்ணுறதுக்கான டைமே எங்களுக்கு இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா மாமா வந்து முன்னாள் மாவட்ட செயலாளராக இருந்தார். எல்லா வார்ட்லேயும் இருந்து நிறைய பேர் வந்து இந்த ரிசப்ஷனுக்கு வந்திருந்தாங்க. அதனால் கூட்டம் அதிகமாக இருக்குன்றதால அதுக்கான டைமிங் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் அதனால தான் ஒம்பது மணிக்கு எல்லாருமே வந்து ஃபோட்டோ எடுக்கணும், ஜாலியாக என்ஜாய் பண்ணணுன்றதுக்கு எங்களுக்கு அந்த ஒம்போதுலேருந்து பத்து மணி வரைக்கும் டைமை ஒதுக்கி என்ஜாய் பண்ணியிருந்தோம். அதுதான் எங்களுக்கான டைமிங்கே இருந்துச்சு. மாப்பிள்ளை டான்ஸ்லாம் பண்ணி பொண்ணுக்கு ப்ரப்போஸ் பண்ணிட்டதுக்கப்புறமா ஸ்டேஜில் நின்னதுக்கப்புறம் எல்லாருமே வரிசை வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கட்சியில் முக்கியமானவங்க எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடியாரும் வராரு. அவரை வந்து எல்லா கட்சியில் முக்கியமானவங்க எல்லாருமே சேர்ந்து வரவேற்கிறதுக்காக நின்றுட்டுருக்காங்க. இப்போ எடப்பாடியார் வந்ததுக்கப்புறமா அவரு போய் வாழ்த்து சொல்கிறாரு பொண்ணு மாப்பிள்ளைக்கு. எடப்பாடியார் அவர் வந்து வந்து போனதுக்கப்புறமா இப்போ திருவண்ணாமலையில் முக்கியமான கோவிலிருந்து ஐயருங்க வர ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பார்த்திங்கன்னா பெரிய கோவில் அண்ணாமலையார் கோவில், அதுக்கப்புறமா துர்க்கை அம்மன் கோவில், இந்த மாதிரி முக்கியமான கோவில்லேருந்து ஐயருங்க வருவாங்க. அவங்க வந்து பொண்ணு மாப்பிள்ளையை வாழ்த்திட்டு போவாங்க. கோவிலில் அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த அர்ச்சனையை எடுத்துகிட்டு வந்து கொடுத்து மாலை சாத்திட்டு அதுக்கப்புறமா அவங்கள வாழ்த்திட்டு போவாங்க. இப்போ லஞ்சு சாப்பிட்றதுக்காக கீழே இறங்கி வந்திருந்தோம். சாப்பிட்றதுக்கான ஹாலே பார்த்திங்கன்னா நாலு ஹாலாக வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டாயிரம் பேருக்கு மேலே இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தாங்க. லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா அப்படியே ஸ்டேஜ் கிட்டே கொஞ்சம் நேரம் போய் நின்று இருந்தோம். விஜய் டிவியில் வந்து சூப்பர் சிங்கரில் பாடிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு இருந்தோம். அதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே உள்ளே போக ஆரம்பித்தாச்சு. ஃபேமிலியோடு மட்டுமே இல்லாமல் சொந்தங்க எல்லார் கூடயுமே சேர்ந்து ஏதாவது ஃபங்க்ஷன்னா தான் செமையாக என்ஜாய் பண்ண முடியும். நாங்கள் செமையாக என்ஜாய் பண்ணியிருந்தோம். எங்கள் என்ஜாய்மெண்ட்டை உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய ஃப்ரெண்ட்லாம் வந்துருந்தாங்க. அவங்களெல்லாம் அவங்க ஃபேமிலியோடு அவங்க கூடலாம் ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கடைசியாக ஃபேமிலி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு செமையாக என்ஜாய் பண்ணியிருந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைஃப் ஸ்டைல் வித் மகேஸ்வரியை சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் டெய்லி போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்த வீடியோ பொண்ணு மாப்பிள்ளைக்கு விருந்து வைக்கிறது தான். அது வரைக்கும் உங்கள் எல்லாருக்குமே பாய்.